இது welcome to Umaachi Kitchen.
Three.
வாங்க, இன்னைக்கு எப்படி பலாப்பழம் கட் பண்ணுறது பார்க்கலாமா? ரொம்ப பேருக்கு தெரில, அதனால் என் பொண்ணு கேட்டால் எப்படி கற்றுக் கொடுன்னு. அதனால் முதல்ல அதுக்கு தேவை பலாப்பழங்க. கத்தி எடுத்துங்க நல்லா. இது வந்து இன்னும் பெரிய கத்தியாக இருந்தால் எடுத்துங்க. இது வந்து விளக்கெண்ணெய்ங்க, விளக்கெண்ணெய் தான் எடுத்துக்கணும். ஏன்னா அது ரொம்ப பா பிசுக்கு தன்மையாக இருக்கும் அந்த உள்ள பால் கட் பண்ணும்போது. அதனால் நம்ம விளக்கெண்ணெய் எடுத்துட்டா கை கழுவ ஈஸியாக இருக்குங்க. அதுக்கு தான் அந்த விளக்கெண்ணெய். ரெண்டாவது அந்த விளக்கெண்ணெய் நம்ம கையில் தான் இருக்கும், பழத்தில் லைட்டாக இருக்கும், அவ்வளோதான். வந்து அது சூட்டையும் தணிக்குங்க. பலாப்பழம் ஓவர் ஹீட்டு. சாப்பிட்டா பால் குடிக்கணும், அவசியம் பால் எடுத்து குடிக்கணும். சாப்பிட்டு ஒன் ஹவர் ரெண்டு ஹவர் கழித்து ஒரு டம்ளர் பால் எடுத்துங்க, சூடு தணிக்குங்க. ஓவர் ஹீட்டு. ஒரு நாலஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப சாப்பிடாதீங்க. ஒரு சிலருக்கு ரொம்ப சாப்பிட்டா பேதி ஆகும், வயிறு வலி வரும். வேறு ஒன்றும் பண்ணாது இது, வயிறு வலியும் பேதியும் தான் ஆகும். ஆனால் விளக்கெண்ணெய் தாங்க எடுத்துக்கணும், வேறு எந்த எண்ணெயும் ப பிசுக்கு சரியாக படாது. பாத்திரம் எடுத்துங்க, இந்தமாரி பலாப்பழம் பிரித்து போட ஒரு பாத்திரம், ஒரு தட்டு வச்சுங்க. இந்த இதெல்லாம் போடுறதுக்கு ஒரு தட்டு வச்சுங்க, இருக்கட்டும். அவ்வளோதாங்க. இப்போ வந்து நம்ம கட் பண்ண ஆரம்பித்தோம். முதல்ல இந்தமாரி விளக்கெண்ணெயை தடவிக்குங்க. கை இந்த மாதிரி நல்லா கை ஃபுல்லாக தடவிக்கிங்க. எண்ணெய் நல்லா தடவி இருக்கணும் கையில் ஃபுல்லாக. த எண்ணெய் இருந்தால் தான் வாட்டம். தான்
ஆ கட் பண்ணுங்க.
கொஞ்சம் கட் பண்ணிக்க. இப்போ கட் பண்ணிட்டோங்க. இந்த மாதிரி பலாப்பழம் கட் பண்ணிக்கோ. இன்றைக்கி தேவைன்னா இதை கட் பண்ணணும், இல்லைன்னா நம்ம இதை இந்த பீஸை தேவையில்லைன்னா வச்சிடணுங்க. ஒரு பீஸ் எடுத்து வச்சிருங்க. இப்போ நம்ம இந்த பீஸை ஒண்டி தான் கட் பண்ண போகிறோம். ஏன்னா நம்ம உரித்து இதை எடுத்து சொலையை எடுத்து வச்சுட்டா கெட்டு போக ஆரம்பிச்சிரும். இது உள்ளேயே பேக்கேஜாக இருந்ததுன்னா கொஞ்சம் கெட்டு போகாதுங்க. அதனால் இப்படியே வச்சிருங்க. இதை அப்புறம் நாலு துண்டாக போட்டுக்கணுங்க. ரெண்டாக கூட போட்டுக்கிட்டா போதும். ரெண்டு துண்டாக கட் பண்ணி கத்தியில் விளக்கெண்ணெய் தடவிக்கிங்க. இப்போ பாருங்கள், இந்த இடத்த கட் பண்ணணும். பிரிச்சு வச்சோமா, இந்த இடத்த கட் பண்ணிட்டீங்கன்னா ஓரம் நம்ம எடுக்கிறது பாருங்கள். இதை கட் பண்ணியிருக்கேன். இந்த ஓரம் கட் பண்ணோடனே இது வந்துருக்கு. இப்போது இதை எடுத்துக்கணும். இதில் பாலே இதில் பாலே இல்லைங்க.
செல்லத்துக்கு தாண்டா செல்லம், இரு.
நான் சொன்னல ஓவராக பால் இருக்குன்னு. இது கொஞ்சம் நாள் ஆகிட்டு இருக்கு போல் இருக்கு. நல்லா இருக்கு. ஆனால் புதுசுன்னா பால் ரொம்ப இருக்குங்க. பாருங்க, தரேன் பந்தாப்பா சாப்பிடு.
கை நீட்டு.
இருங்க.
குட்டீஸ்க்கு இந்த குடல்லாம் இல்லாமல் பார்த்து தரணும், கொட்டை இதெல்லாம் இல்லாமல்.
அப்புறம் வந்து இந்த மாதிரி இந்த மாதிரி எடுத்துருங்க. அவ்வளோதாங்க. சூப்பராக இருக்குங்க. கொல்லிமலை பழங்க இது. கொல்லிமலையிலேருந்து கொடுத்தாங்க பழம்.
பாருங்க, நல்லா இருக்குது.
போ.
சைடும் கட் பண்ணுங்க. இந்த சைடு இந்த சைடு ரெண்டு சைடு கட் பண்ணிட்டா தான் இந்த பழம் எடுக்க வரும். இந்த பாருங்க, அப்போ தான் ஈஸியாக இருக்கும். இது தொப்புள்லாம் எடுத்துடணுங்க. இது தொப்புள்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் சாப்பிட எடுத்துருங்க. எடுத்துட்டு க்ளீன் பண்ணிக்கணும். அவ்வளோதாங்க, பழம் ரெடி. இப்படி தான் ஒவ்வொன்றும் தேவையானதை எடுத்துடலாம். இப்போ நமக்கு வேணும் இல்லைன்னா இப்போ எல்லாத்தையுமே இதில் பழம் கம்மியாக தான் இருக்கும் போல் இருக்குது. இதையும் எடுத்து இந்த இதையும் கட் பண்ணி எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. தண்ணி படக்கூடாதுங்க. தண்ணி படாமல் இந்த பாத்திரமும் ட்ரையாக இருக்கணும். நல்லா காஞ்ச பாத்திரமாக இருக்கணும். இப்படியே எடுத்து விதையை எடுக்க வேணாம், அப்படியே ஃப்ரிட்ஜில் வைங்க. தேவை போது விதை எடுத்துக்கலாம். இந்த மாரி இருக்குங்க, நல்லா இருக்குங்க பழம். திரட்சியாக நல்லா முத்துன பழங்க. இந்த மாதிரி விதையை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது சாம்பார் கூட்டு எல்லாம் வைக்கலாம், ரொம்ப நல்லது சாப்பிட. இது பழமும் நல்லதுங்க. அவசியம் எல்லாரும் இந்த மாதிரி கட் பண்ணுங்கள். இதெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணணும், போடணும். அவ்வளோதாங்க. இந்த பாருங்க, அழகழகாக வருது பாருங்க. இவ்வளோதான் பழம் எடுக்கிறது. இந்த வந்து இதை வச்சு ஒரு இது எப்படின்னு நான் பண்ணி காமிக்கிறேங்க.
எஸ்.
இதில் தொப்புள் இருக்குல்லங்க, இதுதான் தொப்புளும்பாங்க. இதுலேயும் வந்து ஒரு ரெசிபி நான் பண்ணி காமிக்கிறேன் எப்படின்னு. இது வீடியோ போடுறேன், எடுத்துடுறேங்க. இவ்வளோதாங்க. இதை கொஞ்சம் அழுவலாக இருந்தால் விட்டுறணும். அந்த காம்பு பகுதி அழுவி இருக்காது. பறிக்க பறித்து அடிப்படும்ல பஸ்ஸில் வரும்போது கொள்ளும் போதெல்லாம். இந்த இடம் கொஞ்சம் அழுகுன மாதிரி இருக்குது இந்த பக்கம். மற்றபடி எல்லா பழமும் நல்லா இருக்குங்க. இந்த இதெல்லாம் நல்லா இருக்கு, இந்த இதெல்லாமும் நல்லா இருக்கும், ஒன்றும் அழுகல்ல, நல்லா இருக்குது. இதாங்க, இப்படி தாங்க எடுக்கணும். இந்த சைடு கட் பண்ணுங்க, இந்த சைடும் கட் பண்ணிவிடுங்க. ரெண்டு சைடும் இப்படி கட் பண்ணிட்டு தான் சொலையை எடுக்கணும். இருக்குன்னா இந்த பக்கம் கட் பண்ணுங்க. இப்போ எடுக்க வரலன்னா லைட்டாக ஓரமாக கட் பண்ணு. இப்படி கட் பண்ணால் தான் எடுக்க வரும். இப்படி எடுக்க வரும். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி எல்லாம் கட் பண்ணுங்க. நான் முழு பழத்தையும் எடுத்துட்டு உங்களுக்கு எவ்வளோ பழம் தேறி இருக்குன்னு நான் காமிக்கிறேன். இவ்வளோதாங்க. இது ரெண்டாவது ஆஃப் கட் பண்ணியிருக்கேங்க. இது எவ்வளோ பழம் தேறுதுன்னு பார்ப்போம். பலாப்பழம் தேன் தொட்டு சாப்பிட்லாங்க, சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும். கொஞ்சமாக தேனில் அப்படியே டிப் பண்ணி சாப்பிடுங்க. சுகர் இல்லாதவங்க எடுத்துங்க. சுகர் இருக்கவங்க கொஞ்சம் ஒரு ரெண்டு பீஸ் ஒரு பீஸ் வேணால் ஆசைக்கு தேன் தொட்டு. ஏன்னா இது அரை இனிப்பாக இருக்குங்களா, ரொம்ப இனிப்பாக இருந்தால் ரொம்ப திகட்டும் அது. இது அரை இனிப்பாக இருக்க வாசி நம்ம தேன் தொட்டு சாப்பிடும் போது இன்னும் நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க. ஒரு கடுக்கு முடுக்குன்னு நல்லா இருக்குது. சா ஒரு ஒரு பழம் அப்படியே சாஃப்டாக இருக்கும். இது பெரிய பழங்கிற வாசி நிறைய இல்லைங்க. இதில் ரெண்டு பழம் தான் இருக்கும். நல்லா மஞ்சள் கலரில் இருக்கும். பார்த்தீங்கன்னா இங்கே விழுப்புரம் பக்கம்லாம் ரெண்டு பழமாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பாதி சாரி இதில் ரெண்டு பழம் இருக்க மாதிரி பாதி அளவு தான் இருக்கும் பழத்தோட சைஸு. இது நல்லா பெருசாக இருக்க வாசி அறுபது சொலை தாங்க கண்டிருக்கு. நிறைய இந்த தொப்புள் தான் நிறைய சேர்ந்துருக்கு. அந்த தொப்புளும்பாங்க, குடலுன்னு சொல்லுவாங்க, குடல் பகுதின்னு சொல்லுவாங்க. ஊர்லலாம் தொப்புள் அப்படிம்பாங்க. பார்க்க அந்த தொப்புள் கொடி மாதிரி இருக்குது பாருங்கள். அதான் அந்த காலத்தில் அதெல்லாம் ஒரு கண்டுபிடிச்சி பேர் வச்சு தொப்புள் கொடி மாதிரியே இருக்கும் அது பார்க்க.
அதை வந்து நான் பண்ணுறேங்க டிஷ்ஷு. அவ்வளோதாங்க. ஹார்வெஸ்ட்டு முடிஞ்சு நல்லா எடுத்துட்டோங்க. நல்லா சொலை ஒரு அறுபது சொலை கிடச்சிருக்குங்க. இது இது எல்லாம் சேர்த்தே அறுபது தான். அந்த அந்த இது எவ்வளோ சேர்ந்துருக்கு பாருங்கள். தொப்புள்னு சொல்லுவாங்க இதை. நல்லா வந்திருக்குங்க. அதெல்லாம் அப்படியே கட் பண்ணி போட்டிருக்கேன். மெலுசு மெலுசாக கட் பண்ணி இது மாதிரி எடுத்துங்க, அப்படியே வந்துடும். அதே அதை எடுத்து வச்சுருக்கேன். அதுலேயும் ஒரு டிஷ் பண்ணி காமிக்கிறேன். இவ்வளோதாங்க அறுபது. சூப்பராக இருக்குது. அரை அரை இனிப்பு தாங்க, ஃபுல் இனிப்பு இல்லை, ஒரு ஆஃப் இனிப்பு தான் இருக்குது. நல்லா இருக்குது. சொலை நல்லா திரட்சியாக சூப்பராக நல்லா இருக்குங்க.
பாட்டி.
Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னப்பா?